வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தளபதி கச்சேரி அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல், இதை நம்ம பேசுறதுக்கு காரணம் சரியோ தவறோ வரக்கூடிய தேர்தலில் விஜய் தான் ஒரு கேம் சேஞ்சர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய கடைசி படம் இன்னைக்கு வந்து அந்த பாட்டு வெளியாக இருக்குது. அந்த பாட்டை பார்த்த உடனே உங்களுக்கு முதல்ல என்ன தோணுதுங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அந்த பாட்டில் என்ன அம்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் ராஜேந்திர சோழனாக வந்து உதயநிதி வராருன்னு துரைமுருகன் சொல்லியிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்கள். தமிழர்களுடைய இளைஞர்களுடைய ஒரே நம்பிக்கை வந்து உதயநிதி அவர்கள் தான், அவருக்கு தான் அவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு பொன்முடி சொல்லியிருக்கார், அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த படத்தை வந்து SUNTV வாங்கியிருக்காங்க 68 கோடி கொடுத்து. SUNTV வாங்கினதை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஏன்னா SUNTV வாங்கினா இனிமேல் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் போட மாட்டாங்க, அது வந்து நீங்கள் தேட்டரில் மட்டும்தான் பார்க்கணும், யூடியூப்பில் பாட்டு மட்டும்தான் வரும். அப்போ SUNTV வாங்கினது அப்படிங்கிறது என்ன ஒரு உள்குத்து, இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இந்த பாட்டை பற்றி நம்ம சொல்லணுன்னா காரல் மார்க்ஸ் அவர்களாகட்டும், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் இவர்களை காட்டுவது அப்படிங்கிறது பாட்டில் காட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி அரசியல் நிறையா பேசியிருக்காரு. இது அவர்களுடைய ஆட்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்கிற நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அடுத்து இந்த படத்துக்கு வந்து பெரிய முட்டு கொடுக்குற விதமாக பராசக்தின்னு ஒரு படத்தை வந்து ரெட் ஜெயின் பண்ணுறாங்க. அது வந்து நிறையா தேட்டரில் போடுவாங்க. பராசக்தியா ஜனநாயகனா எது ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா ஓப்பனிங் வந்து யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். இருந்தாலும் இவர்கள் நினைத்தால் அதை கட்டுப்படுத்த முடியுமா? ஏன்னா உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணாங்க. அதை பற்றி எல்லாம் நம்ம பேச போகிறோம். நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சி 75 திமுக 75 அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் மாதிரி ஒருத்தர் வந்து அவரை கேவலப்படுத்துகிற மாதிரி அந்த சீன்லாம் நம்ம பார்த்தோம். கீழே இருக்கவங்களாம் சிரிக்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்போ திமுக மேடையில் விஜயை களங்கப்படுத்தக்கூடிய வகையில் இவர்களே ஒரு மீட்டிங் செட் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் 6 மாதம் தான் அப்படின்னு நம்ம டிவிகே தோழர்கள்லாம் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த தளபதி கச்சேரி அப்படிங்கிற பாடல் நம்ம வந்து சினிமா பற்றி பேசுறது இல்லை அப்படின்னா கூட இந்த பாடல் அப்படிங்கிறது விஜய் அரசியலுக்கு வந்ததுனால நம்ம பார்க்குறோம். இல்லைன்னா மற்ற நடிகர் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அவர் சினிமா தெரியாது. இந்த பாட்டில் சரி விஜய் என்ன தான் சொல்ல வராரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து சினிமா மட்டும் மற்ற ஆக்டிவிட்டியில் இருப்பாங்களுடைய பெருசாக அரசியல் பார்வை இல்லை. இப்போ விஜய் அவர்கள் தந்தை பெரியார் அப்படிங்கிறத தாண்டி அஞ்சலை அம்மாள் அதை சொல்கிறது இதெல்லாம் வெளியில் அவர் பேசக்கூடியது. அப்போ நிறையா பேருக்கு அஞ்சலை அம்மாள்னா யார், தந்தை பெரியார் அப்படிங்கிறவர் தமிழினத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு, காமராஜர் ஐயா என்ன பண்ணியிருக்காரு, இப்படி ஒவ்வொரு விஷயமும் விஜய் மூலமாக இளைய தலைமுறைக்கு போவது உண்மையிலே சிறப்பு. இந்த பாடலில் கூட கார்ல் மார்க்ஸ் அவர்களாகட்டும், பேரறிஞர் அண்ணா அவர்களாகட்டும், அதுக்கப்புறம் தந்தை பெரியார் ஆகட்டும், இவர்களையெல்லாம் காட்டுவது அப்படிங்கிறது ஒரு படம், ஒரு சினிமாங்கிறத தாண்டி அதிலும் தன்னுடைய கருத்துக்களை விதைப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம். நீங்கள் இப்போ பல திரைப்படங்களில் வந்து எவ்வளவோ வேஸ்ட்டான விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவது பாராட்டத்தகுந்த விஷயம். இன்னொன்று, எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு எப்பயுமே அவருடைய ஸ்டைலில் பேசுகிற விதம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயோடைய படம் அப்படின்னு ஒரு ஆர்ப்பாட்டமாக இந்த பாட்டு வந்து விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கும். இன்னொன்று, இந்த பாட்டில் விஜயே பாடுறார், எல்லாரும் ஒன்று சேருங்க, அதாவது நான் ஒரு தரத்தில் தாழ்ந்து விடாதே அப்படின்னு அவர் சில மெசேஜ்லாம் அவங்களுடைய ஆட்களுக்கு சொல்கிறாரு. அதாவது பாட்டு வந்த உடனேயே இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய இடி. ஏன்னா இத்தனை லட்சம் பேர் பார்க்குறாங்க, இன்னும் நிறையா கோடி ஆக போகுது. காலையில் போட்டு அதுக்குள்ளேயே 1 கோடி கிட்ட பார்க்குறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கடைசியாக அந்த தன்னுடைய கடைசி படம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி அனிருத் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது கீழே நிறைய பேர் கமெண்ட், ஐயோ அண்ணா படத்தோட இதோடு நடித்து முடிச்சுட்டு போகிறீங்களே அப்படின்னு சில பேர், பரவாயில்ல சினிமாவில் முடிச்சு போனான்னு அரசியலில் தான் ஜெயிக்க போகிறாரு, நம்மளோட பக்கத்தில் இருப்பாருன்னு பல பேர், இப்படி நிறைய கருத்துக்கள். மற்றபடி வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக மாபெரும் வெற்றி அடையும், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த படத்துக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி திமுக பண்ணுமானா பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏற்கனவே அவருடைய பிரச்சாரத்திலே பண்ணவங்க தேட்டருக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க. ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகும்போது அது கொஞ்சம் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் பண்ணும். ஏன்னா படம் அப்படிங்கிறது ஒரு எப்பயுமே ஒருத்தர் வந்து இந்த பிரச்சாரம்லாம் ஏன் போகிறோம், பிரச்சாரம் ஒன்று வேணாம். இப்போ சன் டிவிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடந்த காலத்தில் ஜெயலலிதாமா நிற்கும் போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாட்டு ஜெயலலிதாமா பாட்டு, எம்ஜிஆர் படம் ஜெயலலிதாமா படம் போட மாட்டாங்க, ஒரு 3 மாதம் நிறுத்திடுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து விஜய் படம் போட மாட்டாங்க. ஏன்னா அதை பார்த்தா மக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக போயிடுவாங்க, அதனால் இப்போவே கட் பண்ணிடணும்னு. ஆனால் சன் டிவி தான் அந்த படத்தை வாங்குது, jananayagan 68 கோடி கொடுத்து. இப்போ 68 கோடி கொடுத்து சன் டிவி வாங்கினா எலெக்ஷன் வரைக்கும் அந்த படத்தை போட மாட்டாங்க, கிளிப்பிங்ஸ் போட மாட்டாங்க. ஏன்னா சன் டிவி வந்து போடணும்னு நினச்சா கூட மேலிடத்துலேருந்து அழுத்தம் வந்தாலும் வரும், அதில் மாற்று கருத்தில். ஏன்னா அவங்க ரெண்டு எல்லாம் சொந்தக்காரங்க, நீர் அடித்து நீர் விலகாதுன்னு ஒன்று சேர்ந்துக்குவாங்க. எப்பயுமே சன் டிவி வியாபார கண்ணோட்டத்தில் தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க அவங்க எப்பயுமே. ஆனால் இப்போல்லாம் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நியூஸில் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல மாதிரி முதலையாவது ஓரளவுக்கு பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ வெளிப்படையாக திமுக ஆதரிக்கிறாங்க. அப்போ இதே விஜய் டிவியோ இல்லை ஜீ திரையோ வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தேர்தல் நடக்குது, தேர்தல் நடக்கிறதுக்கு முதல் நாள் jananayagan படத்தை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்கும், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் இப்போ சன் டிவி என்ன பண்ணுவாங்க, அந்த jananayagan படத்தையே வந்து கிளிப்பிங்ஸ் எதுவுமே போடாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சன் டிவி என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு என்னங்க சன் டிவி வாங்கிருச்சே அப்படிங்கிற ஒரு புலம்புறது இருக்குது, நம்ம பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப் எவ்வளோ ஊடகங்கள் வந்துருச்சு, பாட்டு கீட்டெல்லாம் வந்துட போகுது வீடியோ. அப்போ இது ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஆனால் என்னென்னா இந்த பராசக்தின்னு ஒரு படம் இவங்களே எடுத்து அந்த படத்தை விஜய்க்கு ஜனநாயகனுக்கு எதிரில் விட்டு jananayagan படத்தை அவுட் பண்ணுங்கிறது இவங்க நினப்பு. இது வந்து நீங்கள் இப்போ கேள்வி கேட்டுவோம், நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களே சிரிப்பீங்க, jananayagan படத்துக்கு எதிராக பராசக்தி இருக்குமா? நீங்களே சொல்லுங்களேன். பராசக்தியை இவங்க எவ்வளோ தான் பூஸ்ட் பண்ணாலும் jananayagan படத்தை அடிக்க முடியுமா? ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே இவங்க கிட்ட அந்த வாரிசு துணிவு ஒரு படம் வந்தது.
துணிவு ரெட் ஜெயிண்ட் வாரிசுக்கு வந்து தியேட்டரே கொடுக்காம என்னென்ன பண்ணாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது என்ன வேணால் பண்ணலாம். இப்போ தியேட்டர் உரிமையாளர்கள் பயப்படுவாங்க. இப்போ விஜய் எதுக்கு jananayagan படத்தை வந்து வெளியில் இருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு கூட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம் இதை எடுக்கலை, ஏன் கொடுக்குறாங்க? அவர் வந்து திமுகவுக்கு டஃப் கொடுக்குறாங்களாம். அவரை ஈஸியாலாம் நீங்கள் ஒன்றும் பண்ணிட முடியாது. அவர் இங்கே பண்ணிங்கன்னா அவர் ஏகப்பட்ட வேலை பண்ணுவார். அவர் டெல்லி வரைக்கும் செல்வாக்கு இருக்குது, அதனால் அவரை வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் படம் பார்க்கக்கூடிய தியேட்டர் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டு தியேட்டரில் திமுகவை மீறி நீங்கள் அதை வந்து வெளியிட முடியுமா? ஏகப்பட்ட தொல்லைகள் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக தொல்லை கொடுப்பாங்க. ஆனால் தொல்லையும் கொடுப்பாங்க, பக்கத்தில் ஒரு உதறலும் இருக்கும். ஏன் ஐயோ ஏதாவது பண்ணி இது எலெக்ஷன் நேரத்தில் அவர் அனுதாபமாக போயிடுச்சுன்னா ஜனவரி மாதம் வருது 9ஆம் தேதி சிக்கலாக போயிடும். அதனால் இதை பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா இவங்க பண்ண மாட்டாங்க, ஆனால் வேறு விதத்தில் ஏதாவது தொல்லை கொடுக்க முடியுமா அப்படின்னா யோசிப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், தொல்லை கொடுப்பாங்களான்னா மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. உலகம் சுற்று வாலிபன் படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் எவ்வளோ பாடுபட்டாருன்னு உங்கள் அப்பா தாத்தாலாம் இருந்தால் கேளுங்க, அப்போ தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு. அப்போ பராசக்தி அப்படிங்கிற ஒரு படத்தை வேகமாக எடுத்து பராசக்தியை பார்த்து திமுகவுடைய கொள்கையை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு நேராக திமுக ஓட்டு போடுவாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. இல்லைங்க, jananayagan படத்தை தளபதி முகத்தை பார்த்தா போதுங்க ஐயா, இன்னும் ஓட்டு போடாத மக்கள் கூட போய் ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். இந்த பாடலுடைய ஒவ்வொரு வரியை வச்சு இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தரத்தில் தாழாதேன்னு ஏன் சொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஜய் அவர்களை பற்றி அவர் வார் ரூம் அமைக்கிறாரு, பொறுப்பாளர்கள் அமைக்கிறாருன்னு தொடர்ச்சியாக அவரை பற்றியான செய்திகள் வந்து கொண்டிருப்பதற்கு காரணம், அவர் செய்தியை போட்டால் சேனலில் டிஆர்பி ஏறுது. நல்லா யோசனை பாருங்க, அவர் சேனல் அவரை பேச ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வருகிறது. இன்றைக்கி சேனல்லாம் விளம்பரம் இல்லாமல் தட்டுப்பாடு இருக்கும்போது சனிக்கிழமை வந்து விஜய் பிரச்சாரம்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க விளம்பரம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுவும் ஒரு மாதமாக இல்லை, அடுத்தவர் எப்போ பிரச்சாரத்துக்கு வர போகிறாருன்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தியேட்டர்லையும் விஜய் நடித்தா அந்த தியேட்டர் உரிமையாளர்களாகவும் விநியோகஸ்தர்களாகவும் எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய ஒருவராக விஜய் இருக்கார். அவரும் வாழ்கிறார், எல்லாரையும் வாழ வைக்கிறார். இன்னொரு அவர் கேட்ட கேள்வி, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சிங்களா இல்லை கொள்ளடிச்சு சம்பாதிச்சிங்களா? ஒரு குடும்பம் சுரண்டுது. இது வரக்கூடிய தேர்தலில் ஒரு முக்கிய பேசும் பொருளாகும். இனிமே தான் கேம் ஸ்டார்ட்டு, என்னுடைய 2.0 பார்க்க போகிறீங்க, வெறித்தனமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லும் போது நல்லாவே நமக்கு தெரியுது, இனிமேல் திமுக மீது அட்டாக் பயங்கரமாக இருக்கும். கிட்னி திருட்டில் ஆரம்பித்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ சமூக ஊடகங்களில் நேற்று பார்த்த வீடியோ என்ன, துரைமுருகன் சொல்கிறார், ராஜேந்திர சோழனாக இன்னைக்கு உதயநிதி இருக்காருன்னு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. ராஜேந்திர சோழனாக உதயநிதி இருக்காருன்னு சொல்கிறீங்களேப்பா, கொடுக்குற காசுக்கு மேலே கூவுறீங்களேன்னு அவ்வளோ கமெண்ட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் இளைஞர்களை நம்பிக்கை நட்சத்திரம், இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் உதயநிதி பக்கம் இருக்காங்கன்னு. நீங்களே சொல்லுங்கள், உதயநிதி ஒரு இடத்துக்கு வராரு, விஜய் வராரு, யாருக்குங்க கூட்டம் கூடும்? என்னங்க அது ஒரு அளவுக்கு உங்கள்கிட்ட, அதாவது பொன்முடிக்கு அவர்களுக்கு மீண்டும் பதவி கொடுத்ததுக்காக இந்த மாதிரிலாமா பேசுறது? அப்போ என்னன்னா இவங்களுக்கு கூச்சமே இல்லை. அதாவது என்னன்னா நாங்கள் திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இதை தந்தை பெரியார் இதையா சொல்லி கொடுத்தாரு? பணம் பதவி வேணுங்கிறதுக்காக யாரை வேணால் நீங்கள் புகழலாம்ங்கிறது எந்த விதத்தில் சரி? சார் இப்போ தான் சார் உதயநிதி வந்துட்டு இருக்காரு, அவர் எப்படி சார் விடிவெள்ளி ஆவார்? நம்ம ஒன்றும் புரியவே இல்லையே. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க? நீங்களே சொல்லுங்களேன். இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் வந்து உதயநிதி வந்து இன்னைக்கு வந்து நல்லா வளர்ந்துட்டு இருக்காரு. உதயநிதியை வந்து நிறையா வந்து நலத்திட்டங்களை பண்ணியிருக்காரு. விளையாட்டு போட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஊக்கம் கொடுத்துருக்காரு. இன்னும் நிறையா சாதனைகள் உதயநிதி செய்திருந்தால் நம்மளே பாராட்டியிருப்போம். ஒரு முதலமைச்சரின் மகனாக உதயநிதி நிறைய பண்ணியிருக்கலாங்கிறத நம்மளோட ஏன் பண்ணலன்னு தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஒன்று வேணால் எலெக்ஷனுக்கு ஒரு 4-5 மாதம் இருக்குது, இப்போ போய் இந்த நாய் கூட விளையாடுற ஃபோட்டோவெல்லாம் போட்டிருந்தா பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னங்க அது படம், பைசன் படத்துக்கு முதல் நாளே ரிவ்யூ போடுறாரு. அப்போ இதெல்லாம் வந்து சார் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா மக்களுக்காக உழைத்தால் மக்கள் உங்கள் பின்னால் இருப்பாங்க. நீங்கள் உழைக்காமல் நாங்கள் வந்து ஒரு சொகுசாக ஒரு வீட்டில் இருந்து நேராக வருவோம், எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் அடுத்து முதலமைச்சராகவும் அடுத்து என் பையனும் முதலமைச்சராகவும் அப்படின்னா எவ்வளோ நாள் மக்கள் பொறுத்துக்குவாங்க? திமுக அடிமைகள் வேணால் பொறுத்துக்குவாங்க. அந்த அடிமைகள் எதுக்கு பொறுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம். இன்றைக்கி இத்தனை அமைச்சர்கள் பேசுகிறாங்களா, அவங்களுக்குலாம் இதனால் என்ன ஆதாயம்? உள்ள மனசாட்சிக்கு அவருக்கு தெரியாத? பொன்முடி மனசாட்சிக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். உதயநிதியை புகழ்ந்தாதான் கட்சியில் இருக்க முடியும். கூட்டணி கட்சி என்ன? உதயநிதியை புகழ்ந்தாதான் கூட்டணி கட்சியில் இருக்க முடியும். அதான் சொல்கிறாங்கல்ல. இதெல்லாம் இந்த நம்ம பேச விரும்பல. நிறையா விஷயம் பேசணும்னா நல்லா இருக்காதுன்னு பார்க்குறோம். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த jananayagan அப்படிங்கிற ஒரு படம் இன்றைக்கி அந்த பாட்டு வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பாட்டு கீட்டு எல்லாத்தையும் தாண்டி விஜயை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் அமைதியாக இருந்தாலும் பேசுகிறார்கள், அவர் பேசினாலும் பேசுகிறார்கள். இது விஜயுடைய சிறப்பு. தொடர்ந்து ஒருவர் அவர் பல தவறுகளை செய்கிறாரு, என்ன நீங்கள் சொன்னாலும் அவருக்கு இன்னும் மக்கள் ஆதரவுங்கிறது தான் இப்போ இவங்களுக்கு புரியாத புதிராக இருக்குது. நம்ம ஒன்று சொன்னோம், மாமல்லபுரத்தில் அவர் நேராக கூப்பிட்டு வந்து பார்த்தது தப்பு. என்னுடைய பார்வையில் தப்பு தாங்க. விஜய் தப்பு பண்ணால் தப்பு, சரி பண்ணால் சரி, நம்ம என்னோட எண்ணம். ஆனால் அவர் மாமல்லபுரத்தில் கூட்டு வந்ததை கூட அங்கே இருக்க வந்த மக்கள் பரவாயில்லைங்க, விஜய்க்கு கஷ்டம் இருக்குதுங்க, விஜய் நல்லவர்னு சொல்கிறாங்க. வெளியில் பார்க்கக்கூடிய நிறைய பேர் கூட விஜய்க்கு வந்து கஷ்டங்க, அவர் கரூர் போக முடியலைங்க, அவங்க கரூர் உள்ள உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னு அவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ இது நம்ம என்னன்னு சொல்கிறது? ஒருவர் அமைதி, அதாவது விஜய் அவர்கள் சில எல்லாமே ரைட்டாக செய்ய முடியாதுங்க. கலைஞர், ஜெயலலிதா அம்மா எல்லாரும் ஒவ்வொரு வாழ்க்கையில் நீங்களும் நானும் கூட தவறு செய்வோம். அப்படி தவறு விஜய் வந்து எல்லாத்தையும் சரியாக செய்ய முடியாது. அவர் ஒரு சில விஷயம் தவறாக செஞ்சால் கூட இல்லை இல்லைங்க விஜய் வந்து அவர் ஏமாற்றிட்டாங்க, அவர் ஏமாந்துட்டாருங்க அப்படி தான் சொல்கிறாங்களோ இல்லையா, விஜய் யாரும் குறை சொல்லவில்லை. இது அவருடைய பலம் நம்ம நினைக்கிறோம். உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து 2026 அரசியல் களம் எப்படி இருக்கும், உங்கள் தொகுதியில் நிலவரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எந்த விதமான பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எதையுமே போடாமல் மக்களை மட்டும் நம்பியிருக்காரு. இந்த விஷயம் சரியான விஷயமா? ஏன்னா திமுகவில் பூத் கமிட்டி போடுறாங்க, அதிமுகவில் போடுறாங்க, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் என் முகத்துக்கு ஓட்டு ஒன்று 234 தொகுதி நான் தாங்க நிற்கிறேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு சரியான வாதமாக? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த படம் வெளியாகி கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம், அந்த படம் வெளியாகும் போது பல பிரச்சனைகள் வரும். அதை வந்து எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கும் தெரியும். இன்னொன்று, நேரடியாக திமுக இந்த படத்து மேலே மோதாதுன்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் மோதுனா பிரச்சனையாகும்ட்டு. ஆனாலும் பல குடைச்சல்களை கொடுப்பார்கள்னு வெளியில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. அது உண்மை இல்லையா உண்மையாக நமக்கு தெரியாது. ஆனாலும் இன்றைக்கி இந்த பாட்டு வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.